Good morning students. இன்னைக்கு நம்ம டைமர் வச்சு ஒரு கொஸ்டின் பார்க்கலாம். புஷ் பட்டன் ஆன் பண்ணோம்னா த்ரீ செகண்டில் மோட்டார் ஒன் ஆன் ஆகணும். ஆஃப்டர் ஃபோர் செகண்டில் மோட்டார் டூ ஆன் ஆகணும். மோட்டார் ஒன் ஆஃப் ஆகணும். ஆஃப்டர் ஃபைவ் செகண்டில் மோட்டார் த்ரீ ஆன் ஆகணும். மோட்டார் டூ ஆஃப் ஆகணும். ஆஃப்டர் சிக்ஸ் செகண்டில் ரிப்பீட் the cycle நடக்கணும். இதுக்காக தான் கொஸ்டின். இதுதான் கொஸ்டின். இதுக்காக எப்படி ப்ரோக்ராம் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். புஷ் பட்டனுக்கு ஒரு இன்புட் எடுத்துக்கங்க. Addressing zero point zero zero push பட்டன்னு நான் கொடுத்துக்கிறேன். ஹரிசாண்டல் லைன் வந்து பிளேஸ் பண்ணிக்கலாம். நியூ பிஎல்சி இன்ஸ்ட்ரக்ஷனை எடுத்துக்கோங்க. டிஐஎம் டைமருக்கு ஸ்பேஸ் விட்டு டைமர் வேல்யூ ஜீரோ, அப்புறம் ஹேஷ் த்ரீ செகண்ட்னா தேர்ட்டி அப்படின்னு கொடுத்துக்குங்க. நீங்கள் கமெண்ட் கொடுக்கறதுனா கொடுத்துக்கலாம். இப்போ டைமர் ஆக்டிவேட் பண்ணியாச்சு. டைமர் ஆக்டிவேட் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு ரங்கில் டைமரை வந்து இன்புட்டாக கால் பண்ணிடலாம். ஜீரோத்து டைமரை இன்புட்டாக கால் பண்ணியாச்சு. ஹரிசாண்டல் லைன் போட்டு ஒரு அவுட்புட் போ போட்டுக்கலாம். Hundred point zero zero. என்னது output? Motor one, motor one பாருங்க. புஷ் பட்டனு த்ரீ செகண்ட் கழிச்சு மோட்டார் ஒன் ஆன் ஆகணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் செகண்ட் கழிச்சு மோட்டார் டூ ஆன் ஆகணும். இதுக்கு நம்ம ஒரு பேரலல் கனெக்ஷன் பண்ணிக்கலாம். ஒரு டைமர் நம்ம போட்டுக்கலாம். T I M space first timer, zeroth timer போட்டாச்சு. First timer space hash four second forty. இப்போ நமக்கு மோட்டார் ஒன் ஆனதுக்கப்புறம் செகண்ட் டைமர் ரன் ஆகும். ஃபோர் செகண்ட் கழிச்சு நமக்கு மோட்டார் டூ வந்து ரன் ஆகணும். டைமர் ஒன் போட்டாச்சு.
மோட்டார் டூ ரன் ஆகணும். Hundred point zero one motor two run ஆகணும். ஆனால் என்ன சொல்லியிருக்காங்க? மோட்டார் ஒன் ஆஃப் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மோட்டார் ஒன் ஆஃப் ஆகணும்னா என்ன பண்ணணும்? இந்த டைமரை வந்து நார்மலி க்ளோஸ் கனெக்டாக இங்கே வந்து ப்ளேஸ் பண்ணிட்டோம்னா மோட்டார் டூ ஆஃப் ஆயிரும். டைமர் ஒன்று இங்கே ப்ளேஸ் பண்ணிட்டோம்னா டைமர் ஆக்டிவேட் ஆகும்போது நமக்கு நார்மலி ஓப்பன் கான்டாக்ட் வந்து நார்மலி க்ளோஸாக மாறும். நார்மலி க்ளோஸ் கான்டாக்ட் வந்து நார்மலி ஓப்பனாக மாறும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேரலல் கனெக்ஷன் போட்டுக்கலாம். டைமரை ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். அடுத்த timer T I M second timer as five செகண்டில் நமக்கு மோட்டார் த்ரீ ஆன் ஆகணும். இன்புட்டில் டைமர் டூ இன்புட்டாக கால் பண்ணியாட்டோம். அவுட்புட் போட்டுக்கலாம். Hundred point zero two motor three motor three on ஆகணும், ஆனால் மோட்டார் டூ ஆஃப் ஆகணும். அப்படின்னா நார்மலி க்ளோஸ் கான்டாக்டை இந்த டைமர் டூவை இங்கே வந்து நார்மலி க்ளோஸ் கான்டாக்டாக போட்டோம்னா நமக்கு இந்த மோட்டார் டூ ஆஃப் ஆயிரும். மோட்டார் த்ரீ ஆன் பண்ணதுக்கப்புறம் சிக்ஸ் செகண்ட் கழித்து நமக்கு சைக்கிள் வந்து ரிப்பீட் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டைமர் த்ரீ சிக்ஸ் சிக்ஸ் செகண்ட்னா சிக்ஸ்டி சிக்ஸ் செகண்ட் கழித்து நமக்கு என்ன ஆகணும்? சைக்கிள் ரிப்பீட் ஆகணும். அப்போ நம்ம டைமர் த்ரீயை வந்து நார்மலி க்ளோஸ் கான்டாக்டாக இங்கே வந்து ப்ளேஸ் பண்ணோம்னா நமக்கு இது ஒரு டைமர் ஆக்டிவேட் ஆகும்போது இது ஆஃப் ஆகும். ஆஃப் பண்ண உடனே இது கட் ஆயிரும். இது கட் ஆனோடனே இதுக்கு பின்னாடி வர எல்லாமே சைக்கிள் கட் ஆயிரும். நமக்கு எகெயின் வந்து ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். ஓகே கைஸ், இப்போ இது ப்ரோக்ராம் பண்ணிட்டோம். இதை நம்ம எக்ஸிக்யூட் பண்ணி பார்க்கலாம், கம்பைல் பண்ணலாம். எந்த எரரும் இல்லை. சிமுலேஷனில் போயிட்டு ஒர்க் ஆன்லைன் சிமுலேட்டர் கொடுத்துக்கலாம்.
சிமுலேஷனுக்கு டவுன்லோடு பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள், நம்ம புஷ் பட்டன் ஆன் பண்ணலாம். புஷ் பட்டன் ஆன் பண்ணிட்டோம். பாருங்கள், டைமரை வந்து ரன் ஆகுது. த்ரீ செகண்டில் மோட்டார் ஒன் ஆன் ஆயிடுச்சு. ஃபோர் செகண்ட் கழிச்சு மோட்டார் டூ ஆன் ஆகுது, மோட்டார் ஒன் ஆஃப் ஆயிடுச்சு. ஃபைவ் செகண்ட் கழிச்சு பார்த்தீங்கன்னா நமக்கு மோட்டார் த்ரீ ஆன் ஆயிடுச்சு, மோட்டார் டூ ஆஃப் ஆயிடுச்சு. சிக்ஸ் செகண்டில் வந்து பார்த்தீங்கன்னா எகைன் நமக்கு சைக்கிள் வந்து ரிப்பீட் ஆகுது. இதான் காய்ஸ் இதற்கான ப்ரோக்ராமிங். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், போட்டு ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அப்போ தான் வந்து ஒரு கிளியர் ஐடியா கிடைக்கும். ஏதாவது டவுட்னா கேளுங்க ஸ்டூடெண்ட்ஸ். Thank you.